சுட்ட கறி டிஃப்ரெண்டான ருசியாக இருக்குது, செம்ம ருசி. இலையிலேயே கறியை வேக வைக்க போகிறோம். சிக்கன் கறியை அது எப்படி வேக வைக்கிறோம்னு பாருங்கள். மசாலாலாம் பிரட்டி வச்சாச்சு. மசாலா பரட்டின கறியை இது மாதிரி எடுத்து இலையில வச்சு வாட்டி சாப்பிடலாம். இப்படி ரெண்டு இலை போட்டுக்கலாம். ஒரு இலை அடுப்பில் வைக்கும்போது கம்பி மேலே வைக்கும்போது கிழிஞ்சாலும் கீழே கறி கொட்டாது. இப்படி ரெண்டு இலையை சுற்றி ஒரு கட்டு கட்டி வேக வைக்கலாம். இதை இப்போ கம்பி மேலே வச்சிடலாம். கம்பி மேலே வச்சாச்சு. பிரட்டி போடலாம். பிரட்டி பிரட்டி போட்டால் தான் கறி வேகும். சுட்ட கறி வாசனை அருமையாக வருது. சுட்ட கறி வாசனை கமாளிக்குது. ஆஹா, சுட்டக்கறி சுட்டக்கறி தான் அருமையாக வந்திருக்கு. டிஃப்ரெண்டான வாசனை. ஆஹா, சுட்ட கறி டிஃப்ரெண்டான ருசியாக இருக்குது, செம்ம ருசி. சூப்பர். எண்ணெய் இல்லாமல் மசாலா மட்டும் போட்டு சுட்ட கறி சூப்பராக இருக்குது. சூப்பர்.